சென்னை கடற்கரை சாலையில் பைக் ரேஸ் சாகசத்தில் ஈடுபட்ட பனிரெண்டாம் வகுப்பு மாணவர் பேருந்தில் மோதி உயிரிழந்தார். அவரது நண்பர்கள் இரண்டு பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சென்னை மெரினா கடற்கரை சாலையில் நேற்று இரவு ஏராளமான இளைஞர்கள் பைக் ரேஸில் ஈடுபட்டனர். ராயபுரம் மேம்பாலத்தில் அதிவேகமாக இருசக்கர வாகனத்தை ஓட்டிய நிஜாம் என்ற பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் தனியார் பேருந்து மீது மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவருடன் பயணம் செய்த மஸ்தான் கோயில் பகுதியைச் சார்ந்த இரு இளைஞர்கள் பலத்த காயங்களுடன் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காவல்துறையினரின் கட்டுப்பாட்டினை மீறி சென்னையில் பைக் சாகசங்கள் நடைபெறுவது தொடர்கதையாகி வருகிறது.
சார், பப்ளிக் வந்து டிஸ்டர்பன்ஸ் பார்த்தீங்கன்னா அன்டைமில் தான் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து லேடிஸ்க்கோ இல்லை குழந்தைங்களுக்கோ அந்த மாதிரி அந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. இப்போ மெயின் சோர்ஸ் என்னென்னா இவங்களே வந்து இவங்களை ஹர்ட் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். பப்ளிக் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. ஏன்னா ஃபுல்லாக வந்து நைட் ஒரு மணிக்கு மேலேயோ பன்னெண்டு மணிக்கு மேலே தான் ஓட்டுறாங்க. இருந்தோ போலீஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ரைட், ஓகே, அங்கங்கே செக் போஸ்ட் போட்டு வச்சிடறாங்க. மெரினாவுக்கு வர எல்லா ரூட்டையும் பிளாக் பண்ணிடுறாங்க. பட் அதையும் மீறி இவங்க வந்து ரூட்டு, இவங்க பசங்களுக்கு தெரியாத ரூட்டே கிடையாது சென்னையில் இருக்கிற, அதனால பூந்து வந்துடுறாங்க எப்படியோ. பட் இவங்க வந்து இவங்களே காயப்படுத்திக்கிறாங்க.